சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். UMAIORUBHAGAN யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஆதரவை என்றும் நாடும் உங்கள் லட்சுமி. நம்ம பெரிய புராணத்துல வர்ற அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பத்தி வரிசையா பார்த்துட்டே வர்றோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நாயன்மார் KARAIKKAL AMMAIYAR. அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்ல பெண் நாயன்மார் மூன்று பேரு. அந்த மூணு பேர்ல முக்கியமானவரும் முதன்மையானவரும் நம்மோட KARAIKKAL AMMAIYAR. காரைக்கால் அம்மையாரை பத்தி சுந்தரமூர்த்தி நாயனார் குறிப்பிடும் போது பேயாருக்கும் அடியேன் என்று போற்றி வணங்கி பாடியுள்ளார். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நம்மோட காரைக்கால் அம்மையாருடைய இயற்பெயர் புனிதவதியார். இவங்க காரைக்கால்ல தனதத்தர் தர்மவதி என்ற தம்பதியருக்கு மகளா பிறந்திருக்காங்க. தனதத்தருக்கு ரொம்ப நாளா குழந்தை இல்லாம இருந்து சிவனருளால கிடைத்த குழந்தை தான் நம்மோட புனிதவதியார். புனிதவதியார் வந்து சின்ன குழந்தையா இருக்கும் போதே எப்போதுமே சிவநாமத்தையே சொல்லிட்டு இருப்பாங்களாம். விளையாடும் போது கூட சிவநாமத்தையே உச்சரிச்சிட்டு இருப்பாங்களாம். சிவனடியார்களை எங்க பார்த்தாலும் சரி அவங்கள வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து அவங்கள வணங்கி வரவேற்று உபசரித்து அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ அத்தனையும் செய்வாரா நம்மோட KARAIKKAL AMMAIYAR. யாரு? புனிதவதியார் தான் காரைக்கால் அம்மையாரா பின்னாடி ஆகுறாங்க. அப்படிப்பட்ட புனிதவதியார் அப்படி கொஞ்ச நாள்ல வளர்ந்து கல்யாண வயசுக்கு வர்றாங்க. அவங்க கல்யாண வயசுக்கு வந்த உடனே நம்மோட தனதத்தர் வந்து இனி நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு நினைக்காரு. இவர் பெரிய வணிகர், செல்வந்தர். அதனால வந்து மாப்பிள்ளை எங்க பாக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கும்போது நாகப்பட்டினத்துல நிதிபதியார் அப்படிங்கிறவரோட பையன்தான் பரமதத்தன். அவனுக்கும் அவங்க அப்பா வந்து பொண்ணு தேடையில இந்த பொண்ணை மணம் முடிக்கலாம்னு சொல்லிட்டு நிதிபதியார் பல அறிஞர்களை அனுப்பி பொண்ணு கேட்டுட்டு வர சொல்றாரு. தனதத்தருக்கும் அவரை ஏற்கனவே தெரியும். அதனால உடனே சம்மதம் சொல்லி அனுப்பி வைக்காரு. ஒரு நல்ல நாள்ல நம்மோட புனிதவதியாருக்கும் பரமதத்தனுக்கும் கல்யாணம் நடந்திருக்கு. கல்யாணத்துக்கு அப்புறம் தனதத்தர் வந்து பொண்ணை பிரியதுக்கு மனசு இல்லை. ஏன்னா ஒரே பொண்ணு தானே, செல்லமா வளர்த்திருக்காரு. அதனால வந்து நிதிபதியார்கிட்ட இங்கேயே இருக்கட்டுமே இவங்க ரெண்டு பேரும் சொல்லவும் அவரும் சம்மதம் சொல்லிட்டு போயிட்டாரு. அதனால பரமதத்தனும் நம்மோட காரைக்கால் அம்மையாராகிய புனிதவதியாரும் காரைக்கால்லயே இருந்திருக்காங்க. பரமதத்தன் வந்து காரைக்கால்லயே வணிகம் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஒரு நாள் பரமதத்தன் வந்து வாணிகம் செஞ்சுட்டு இருந்திருக்காரு. அப்போ அவரை பாக்கிறதுக்கு ரெண்டு நண்பர்கள் வந்திருக்காங்க. வந்தவங்க ரெண்டு மாங்கனிய அவருக்கு பரிசா கொடுத்து, இந்த மாங்கனி வந்து ரொம்ப சுவையா இருக்கும்பா சாப்பிடுன்னு சொன்னோடனையும், அப்படியா நான் வீட்டுக்கு போய் சாப்பிடுதேன்னு சொல்லி பரமதத்தன் அந்த மாங்கனியை வாங்கி பணியாள் கிட்ட கொடுத்து வீட்டுல போய் அம்மாட்ட கொடுத்துட்டு வாப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே அந்த பணியாள் வீட்டுக்கு வந்து புனிதவதியார் கிட்ட அந்த மாம்பழத்தை கொடுத்துட்டு போயிட்டாரு.
இன்னும் கொஞ்ச நேரத்துல புனிதவதியார் இருக்க இடம் தேடி ஒரு சிவனடியார் வர்றாரு. வந்தவருக்கு நம்மோட புனிதவதியார் வந்து என்னெல்லாம் செய்வாங்க நமக்கு தெரியும்ல. அவங்கள வணங்கி வரவேற்று உபசரித்து அவரை அமர வச்சு அவருக்கு சாப்பாடு கொடுத்துருக்காங்க. அப்போ அவங்களுக்கு அந்த மாம்பழ ஞாபகம் வந்திருக்கு. உடனே ஒரு மாம்பழத்தை எடுத்து அந்த மாம்பழத்தை நறுக்கி அந்த சிவனடியாருக்கு வச்சு அவரை வயிறார சாப்பிட வச்சு அனுப்பியிருக்காங்க. அவரு அங்க போய் கொஞ்ச நேரத்துல நம்மோட பரமதத்தன் இருக்காரா, அவரு வீட்டுக்கு சாப்பிடறதுக்காக வந்துட்டாரு. வந்த உடனே நம்மோட புனிதவதியார் அவருக்கு சாப்பாடு வச்சிருக்காங்க. வச்ச உடனே அந்த மாம்பழம் ஞாபகத்துக்கு வந்திருக்கு. கணவர் கொடுத்து விட்டார்ல, அதுல ஒண்ணு வீட்டுல இருக்குல்ல, அந்த ஒண்ணை எடுத்து நறுக்கி கணவருக்கு சாப்பிட வச்சிருக்காங்க. பரமதத்தன் அந்த ஒரு மாம்பழத்தை எடுத்து சாப்பிட்டு இருக்காரு. சாப்பிட்ட உடனே அவருக்கு வந்து ருசி வந்து தாங்க முடியல. இது என்ன சுவையா இருக்கு இந்த மாம்பழம், இன்னொரு மாம்பழத்தையும் எடுத்துட்டு வாமா அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன பண்ணுவாங்க புனிதவதியார், அந்த இன்னொரு மாம்பழத்தை என்ன பண்ணாங்க, அவங்க ஏற்கனவே சிவனடியார் கொடுத்துட்டாங்க இல்லையா, யாரு கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாதவங்க கணவர்கிட்ட என்ன சொல்லுவாங்க, மனசுக்கு அவங்களுக்கு ரொம்ப சங்கடமா போயிட்டு அப்படியே நேரா உள்ள வந்துட்டாங்க. உள்ள வந்து சிவனார்கிட்ட, ஐயா நான் ஏற்கனவே வந்து ஒரு சிவனடியார்கிட்ட ஒரு மாம்பழம் கொடுத்துட்டேன், வீட்டுக்காரர் கேட்காரு, நான் என்ன செய்யட்டும், நீங்க ஒரு மாம்பழம் எனக்கு கொடுங்கன்னு சொல்லவும் உடனே என்ன பண்ணிருக்காரு நம்மோட சிவனார், அம்மையார் கையில ஒரு மாம்பழத்தை கொடுத்துட்டாரு. அந்த சிவனார் கொடுத்த மாம்பழத்தை எடுத்துட்டு போய் நேர பரமதத்தன் கிட்ட வெட்டி வைக்கிறாங்க நம்மோட புனிதவதியார். அந்த மாம்பழத்தை சாப்பிடவும் பரமதத்தனுக்கு வந்து இதோட சுவை ரொம்ப அதிகமா இருக்கே, இதுக்கு முன்னாடி சாப்பிட்ட மாம்பழத்தை விட இந்த மாம்பழத்தோட சுவை இன்னும் வித்தியாசமா இருக்கே, இது எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மனைவிட்ட கேட்டிருக்காரு. உடனே அவங்க மறைப்பாங்களா உண்மைய? மறைக்கவே மாட்டாங்க. எந்த விஷயத்தினாலும் கணவர்கிட்ட அப்படியே சொல்லிடுவாங்க. அதனால நம்மோட புனிதவதியார், எங்க இந்த மாதிரி சிவனடியார் வந்தாங்கங்க, அவங்களுக்கு ஒண்ணு கொடுத்துட்டேன், நீங்க கேட்கவும் நான் நம்மோட சிவனார்கிட்ட இருந்து வாங்கி கொடுத்தங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே வந்து நம்மோட பரமதத்தனுக்கு ஒரே யோசனையா இருந்திருக்கு, என்ன இப்படி சொல்றாங்களே அப்படின்னு நினைச்சு, ஆஹ் சரிம்மா அப்படியா, நீ ஏற்கனவே ஒரு மாம்பழம் வாங்கியிருக்கீல்ல, எனக்கு இன்னொரு மாம்பழம் வாங்கு, நீ கேளு பாப்போம் அவர் கொடுக்காரான்னு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த உடனே நம்மோட புனிதவதியார் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவர் என்ன இப்படி கேக்குறாரு, ஏற்கனவே நம்ம வாங்கினது உண்மையா இருந்தா இன்னொரு மாம்பழம் கேட்டாருன்னா உண்மைக்கு ஒரு சாட்சியம் வேண்டி இருக்கே, சிவனார் ஐயா எப்படியாவது எனக்கு இன்னொரு மாம்பழத்தை கொடுப்பான்னு சொல்லி வேண்டி இருக்காங்க. வேண்டவும் நம்மோட புனிதவதியார் கையில இன்னொரு மாம்பழம் வந்துருச்சாம்.
இந்த இடத்துல வந்து சிலர் நினைப்பாங்க, என்னங்க இப்படி உங்க பாட்டு மாம்பழத்தை கேட்டுட்டு இருக்காங்க, அவர் பாட்டு கொடுத்துட்டே இருக்காரு, நம்ம மாம்பழம் கேட்டா கொடுப்பாராங்க? யாரு சிவனார் நம்ம மாம்பழம் கேட்டா கொடுப்பாராங்க? கொடுப்பாருங்க. அவங்கள பாருங்க, புனிதவதியார் வந்து எப்படியெல்லாம் இருந்திருக்காங்கன்னு பாருங்க. அவங்க கேட்டா கொடுப்பாங்களா, நம்ம கேட்டா கொடுப்பாங்களாங்கிறதுக்கு இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரியும், கேளுங்க. அதனால வந்து உடனே மாம்பழம் இவங்களோட கையில வந்துருச்சு புனிதவதியாருக்கு. அந்த மாம்பழத்தை கணவருடைய கைக்கு கொடுக்கவும் அவர் அதை வாங்கி அப்படி பாக்காரு. பார்த்த உடனே மாம்பழம் வந்து டக்குன்னு மறைஞ்சிருச்சு. உடனே அவருக்கு அப்படியே வந்து நடுங்கிட்டாரு. என்னடா இந்த பெண் வந்து மனித பெண்ணே கிடையாது, இவங்க வந்து தெய்வ பெண், இவங்களோட நம்ம குடும்பம் நடத்த முடியாது, இவங்கள வணங்கத்தான் முடியும்னு நினைச்சிட்டு மனசுக்குள்ள நினைச்சிருக்காரு. எதையுமே வந்து அவரு வெளியே சொல்லவே இல்ல, மனைவியார்கிட்ட எதையுமே தெரிவிக்கவே இல்லை இந்த விஷயத்த பத்தி. உடனே மனசுல இதை நினைச்சிட்டு கடைக்கு போயிருக்காரு. போய் வியாபாரத்தை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தவரு, இம்மா நான் வந்து வெளிநாட்டுக்கு வணிகத்துக்காக போயிட்டு வரேன்பா அப்படின்னு சொல்லிட்டு மனைவிட்டு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு கடல் கடந்து வியாபாரத்துக்காக போயிட்டாரு. போனவரு அங்க வந்து நல்லா வியாபாரம் பார்த்திருக்காரு. அங்க இருந்து நேரா பாண்டிய நாட்டுக்கு போயிட்டாரு, மதுரைக்கு. காரைக்காலுக்கு வந்தாரா? வரல. நமக்கு தான் தெரியும்ல அவர் வரமாட்டாருன்ட்டு. ஏன்னா அவரு காரைக்கால் அம்மையார பார்த்து மனசுல ரொம்ப பயந்துட்டாரு. என்னடா இந்த பொண்ணுக்கு மட்டும் கேட்க கேட்க சிவனார் வந்து மாம்பழத்தை கொடுக்காரு, அப்ப இது தெய்வ பெண்ல, இவங்களோட நம்ம எப்படி வாழ நினைச்சவரு திரும்ப வருவாரா? வரல. அதனால பாண்டிய நாட்டுக்கு போயிட்டு அங்க ஒரு கல்யாணம் பண்ணி அங்க அவருக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தைக்கு புனிதவதியார் அப்படின்னு தன்னுடைய முதல் மனைவி பேரையே வச்சிருக்காரு. இந்த மாதிரியான நேரத்துல காரைக்கால்ல நம்மோட புனிதவதியார் இருந்து சிவனார வழிபட்டு வணங்கிட்டு இருந்திருக்காங்க. போன கணவர் இன்னும் வரலையே அப்படின்னு யோசனையிலேயே இருந்திருக்காங்க. அந்த நேரத்துல காரைக்கால்ல இருந்து புனிதவதியாருடைய சொந்தக்காரங்க ஒருத்தங்க மதுரைக்கு வியாபாரத்துக்காக போனவங்க அங்க பரமதத்தனை பாத்துட்டாங்க. பார்த்தவங்க உடனே நேர கிளம்பி காரைக்காலுக்கு வந்து அம்மையார்கிட்ட சொல்லிட்டாங்க. உடனே அந்த அம்மாக்கு ரொம்ப சங்கடமாயிருச்சாம். சுற்றம் சூழ எல்லாருமா சேர்ந்து பாண்டிய நாட்டுக்கு மதுரைக்கு போயிட்டாங்க. மதுரைக்கு இவங்க வர்ற செய்தியை கேள்விப்பட்ட உடனேயுமே நம்மோட பரமதத்தன் தன்னோட ரெண்டாவது மனைவியையும் அந்த குழந்தையும் அழைச்சிட்டு வந்து நேரா வந்துட்டாரு. யார்கிட்ட? நம்மோட புனிதவதியார்கிட்ட வந்துட்டாங்க. வந்தவரு அப்படி கால்ல விழுந்து வணங்கியிருக்காரு.
ஊர் மக்கள்லாம் கேட்டிருக்காங்க, என்னப்பா முதல்ல எந்திரிப்பா, மனைவி காலில் இப்படியாப்பா விழுவாங்க, என்னத்துக்காக இப்படி விழுத அப்படின்னு கேட்டோன்னே, உங்க யாருக்குமே தெரியாது, இவங்க வந்து மானுட பெண்ணே அல்ல, இவங்க வந்து தெய்வ பெண், இவங்களோட குடும்பம் நடத்த முடியாது, இவங்கள வணங்கத்தான் முடியும், இவங்களுடைய அருளும் ஆசியும் எல்லாரும் பெறுங்க, எல்லாருமே அவங்களுடைய காலில் விழுங்க அப்படின்னு பரமதத்தன் சொல்லியிருக்காரு. எல்லாரும் என்ன இப்படி சொல்றாரு நினைக்கும் போதுதான் அன்னைக்கு நடந்த மாங்கனி தகவலை இன்னைக்கு சொல்லியிருக்காரு. சொன்ன உடனே எல்லாருமே வந்து அதிசயமா பார்த்திருக்காங்க. ஆனா நம்மோட புனிதவதியாருக்கு வந்து ரொம்ப சங்கடமாயிருச்சான். கணவர் வந்து இப்படி நம்மள வேண்டான்னு சொல்றாரு, அதுக்கு இந்த மாதிரியான தெய்வ பெண்ணு ஒரு காரணம் சொல்றாரு, இனி நம்ம இந்த அழகான உடம்ப வச்சு என்ன செய்ய போறோம், இனி இந்த உடம்பு நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான வணங்கி இருக்காங்க. உன்னுடைய பொற்பாதம் பேணும் நற்கணங்களில் ஒன்றான பேய் வடிவத்தினை எனக்கு கொடுப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படியாப்பட்ட வடிவத்தை? பேய் வடிவத்தை கேட்டிருக்காங்க. நம்மெல்லாம் என்ன சொல்லுவோம், எனக்கு இன்னமும் கொஞ்சம் கூட அழகு இருந்தா நல்லா இருக்கும்னு தானே எல்லாரும் மனசுல நினைப்போம். KARAIKKAL AMMAIYAR வந்து இறைவன் கிட்ட எப்படிப்பட்ட வடிவத்தை கேட்டிருக்காரு பாத்தீங்களாங்க. யாராவது ஒருத்தரால இப்படி ஒரு உருவத்தை கேட்க முடியுமா? ஆனா அவங்க கேட்டிருக்காங்க. அப்ப அவங்க கேட்க கேட்க மாங்கனி என்னங்க, என்னன்னாலும் சிவனார் கொடுக்க தானங்க செய்வாரு. இப்படி கேட்டவங்க இறைவனார் கிட்ட வணங்கி எனக்கு நீ இப்படி ஒரு உருவை கொடுன்னு கேட்ட உடனேயுமே சிவனார் உடனே என்ன பண்ணுவாருங்க, வேண்டுவார் வேண்டுவதை ஈவான் ஈசன். அதனால உடனே என்ன பண்ணாரு அவரு, அவங்களுக்கு அந்த உருவத்தை கொடுத்துட்டாரு. அவங்களுக்கு உடம்புல இருக்க தசைகள்லாம் வந்து அப்படியே செதறி போய் எலும்பு வடிவத்துல பேய் உருவத்துல அவங்க ஆயிட்டாங்க. இதனால அவங்க கூட வந்த கூட வந்திருப்பாங்களா நிறைய சுற்றத்தாரெல்லாம், அவங்க எல்லாம் இதை பார்த்து வணங்கி இருக்காங்க. சிலர் சிலர் பயந்துருக்காங்க, எப்படி இருக்குங்க. அதனால பயந்து போய் சிலர் வந்து அப்படியே அந்த இடத்த விட்டு ஓடி தெரிச்சு ஓடிட்டாங்க. எல்லாருமா ஓடவும் KARAIKKAL AMMAIYAR நம்மோட புனிதவதியார் எதை பத்தியுமே வந்து கவலைப்படவே இல்லை. அவங்க வந்து உடனே அவங்களுக்கு மெய்ஞான அறிவு கிடைச்சிருக்கு. மெய்ஞான அறிவுனா என்னது? மெய், எது மெய்ப்பொருள் நமக்கு ஏற்கனவே தெரியும் தானேங்க. மெய்ப்பொருளை உணர்ந்தவங்க மெய்ஞான அறிவோட சிவபெருமானை பற்றி உடனே பாட்டு பாடியிருக்காங்க. அது அற்புத திருவந்தாதி, திருவிரட்டை மணிமாலை, திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகம், இதெல்லாம் வந்து பதினோராவது திருமுறையில இருக்குதுங்க.
இப்படி பாட்டு பாடின நம்மோட KARAIKKAL AMMAIYAR நூலறிவு பேசி நுழைவு இல்லாதார் திரிக அப்படின்னு சொல்லியிருக்காரு. நூலறிவுனா நான் நிறைய படிச்சுட்டேன், அதனால எனக்கு வந்து நிறைய சந்தேகம்தான் வரும், இப்படி எப்படி நடக்கும், அப்படி எப்படி நடக்கும், கடவுள் இருக்காரா, அவருடைய உருவம் என்ன, என் கண்ணு முன்னாடி காட்டு, இப்படி எல்லாம் எத்தனை பேர் பேசுறாங்க. அதுக்கெல்லாம் ஒரு பதில் இருக்குங்க. விஞ்ஞானம் எவ்வளவுதான் முன்னேறினாலும் சரி, எவ்வளவு வளர்ச்சி அடைஞ்சாலும் சரி, கல்வி அறிவுல நம்ம எவ்வளவு மேம்பட்டு போனாலும் சரி, நம்மளால வந்து அடுத்த நொடி என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியுமாங்க? அது சிதம்பர ரகசியங்க, அது நமக்கு தெரியாது, அது அவனுக்கு மட்டும்தான் தெரியும். அப்ப நூலறிவு பேசி நுழைவு இல்லாதார் தெரிக. நூலறிவையே நம்ம பேசிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இறை உணர்வுக்கு கூட நம்மளால வர முடியாது. அப்புறம் எப்படிங்க நமக்கு இறை அனுபவம் கிடைக்கும்? அப்போ எவ்வளவு கல்வி கற்றாலும் சரி, எவ்வளவு படிச்சாலும் சரி, நமக்கு எவ்வளவு தெரிஞ்சாலும் சரி, நமக்கு மேல கடவுள் இருக்கார். அவரு நம்மை நம்ம எல்லாத்துலயும் சரி அவரு கலந்தும் இருக்கிறார், கடந்தும் இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம எப்போதுமே புரிஞ்சுக்கணும். அந்த நீல மணிமிடற்றா நீர்மை, அவருடைய தன்மை என்ன தெரியுமாங்க? அந்த திருநீலகண்டருடைய தன்மையே எக்கோலத்து எவ்வுருவாய் எத்தவங்கள் செய்வார்க்கும் அக்கோலத்து அவ்வுருவே ஆம். எந்த கோலத்துல இருந்து எந்த உருவத்துல இருந்து எப்படியாப்பட்ட தவத்தை நம்ம வந்து செஞ்சாலும் சரி, அந்த கோலத்துல அந்த உருவத்துல அவர் வருவாருங்க. என்னுடைய மனசுல நான் வந்து நடராஜ பெருமானை எப்போதும் வணங்குவேன். நடராஜர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ நடராஜ பெருமானை நினைச்சு நான் வணங்குனேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நடராஜ பெருமான் அப்படியே இறங்கி வருவாருங்க. அப்படியே இறங்கினா அவர் அவரா வரா அப்படியே ஆடிட்டு வருவாருன்னு நினைக்கிறீங்களா? அவருடைய உருவத்துல அப்படியே அவர் வராட்டாலும் அவருடைய பெயர் தாங்கிய யாராவது ஒருத்தர் வந்து நமக்கு உதவி செய்வார், செஞ்சாருங்க, செய்வாருங்க. அதனால வந்து எந்த கோலத்துல எந்த உருவத்துல எப்படியாப்பட்ட தவங்கள் செஞ்சாலும், அப்ப தவம் செய்யணும்னா காட்டுக்கு போய் தவம் பண்ணணுமா? தேவையில்லைங்க. காட்டுக்கு போய் தவமே பண்ண வேண்டாம். உண்மையை பேசி எல்லா இடத்துலயும் கடவுள் இருக்கார், அன்பே சிவம் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்தாலே போதுங்க, நமக்கு அவர் காட்சி கொடுப்பார். அப்ப இப்படியாப்பட்ட ஒரு பாட்டை சிவனை உணர்ந்த அனுபவத்தை பாடியிருக்காங்க நம்மோட KARAIKKAL AMMAIYAR. அதுக்கப்புறமா அவங்க வந்து நம்ம வந்து கைலாயத்துல போய் நேரடியா சிவபெருமான பார்க்கணும் அப்படின்னு நினைச்சு கைலாயத்துக்கு போகணும் அப்படின்னு மனசுல நம்ம நினைக்கிற வேகத்தை விட வேகமா நடந்து கைலாயத்துக்கு போயிருக்காங்க. அப்போ அவங்க கைலாயத்துக்கு போகும்போது நிறைய மக்கள் அவங்கள பார்த்து, எல்லாரும் சொன்னாங்களாம், ஏன் இவங்க இந்த மாதிரி ஒரு உருவம் எடுக்கணும், எதுக்காக இவங்களுக்கு இந்த வடிவம், இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பார்த்து நிறைய பேரும் பேசியிருக்காங்க. அவங்கள பார்த்து வணங்கவும் செஞ்சிருக்காங்க சிலர், அவங்கள பார்த்து பயந்தும் ஓடி இருக்காங்க பலர். ஆனா KARAIKKAL AMMAIYAR இதெல்லாம் கண்டுக்கிடவே இல்லை. அவங்க அவங்க அண்டர் நாயகனுக்கு என்னை பற்றி நல்லா தெரியும், இந்த அறியாத மக்களுக்கு நான் எப்படி சொல்லி விளங்க வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டு கைலாய மலைக்கு போயிருக்காங்க. கைலாய மலைய தூரத்துல பார்த்த உடனேயுமே KARAIKKAL AMMAIYAR என்ன பண்ணிருக்காங்க தெரியுமாங்க? அவங்க அந்த சிவபெருமான் இருக்கக்கூடிய இடத்த நம்மளுடைய கால் படக்கூடாதுன்னு சொல்லிட்டு தலைகீழா நடந்து போயிருக்காங்க. இப்படி தலைகீழா எலும்பு வடிவத்துல KARAIKKAL AMMAIYAR வர்றதை பார்த்துட்டு உமையம்மை கேட்டிருக்காங்க, இந்த அன்பை வந்து நான் என்னன்னு சொல்றது, இந்த உருவத்துல இந்த அன்புல இப்படி வர்றாங்களே அப்படின்னு சொல்லி நம்மோட சிவபெருமான் கிட்ட சொல்லியிருக்காரு. உடனே சிவபெருமான் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமாங்க? இவங்க யாரு தெரியுமா? இவங்க நம்மை பேணும் அம்மை அப்படின்னு சொல்லியிருக்காரு. பிறப்பு இறப்பு இருக்காங்க சிவபெருமானுக்கு இல்லைங்க, அவரு பிறப்பு இறப்பு அற்றவர். அப்படி பிறப்பு இறப்பு இல்லாதவருக்கே அம்மையானாங்க யாரு? நம்மோட KARAIKKAL AMMAIYAR. காரைக்கால்ல பிறந்ததுனாலையும் சிவபெருமானே அம்மையே என்று அழைத்ததாலும் அவங்க KARAIKKAL AMMAIYAR ஆனாங்க அன்னையில இருந்து. அப்போ சிவபெருமானுக்கு அம்மைனா நம்ம எல்லாருக்கும் அவங்கதான் அம்மா. யாரு? நம்மளோட KARAIKKAL AMMAIYAR. இப்படி அவங்க தலையால நடந்து சிவபெருமான் கிட்ட போகவும் அவங்க அம்மையே உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் கேட்டிருக்காரு. நம்ம நார்மலா நம்ம இருக்கோம், ஒரு கோயிலுக்கு கஷ்டப்பட்டு வரிசையில நின்னு போறோம். அங்க அவரை பார்த்தோன்னே ஆஹ் சாமி எனக்கு அதை கொடு இதை கொடு, என் பிள்ளைகளுக்கு அதை கொடு இதை கொடு கேட்கமா இல்லையாங்க? கேட்கதானே செய்யறோம். நம்ம கேட்க வேண்டிய தேவையே இல்லைங்க. அவருக்கு தெரியும் நமக்கு எப்போ எதை எப்படி கொடுக்கணுங்க தெரியும், கட்டாயமா கொடுப்பாரு. ஆனா அந்த அம்மா என்ன கேட்டிருக்காங்க தெரியுமா? யாரு? நம்மோட KARAIKKAL AMMAIYAR என்ன கேட்டிருக்காங்கன்னா, எங்க போய் கேட்டிருக்காங்க? கைலாய மலைக்கு போய் என்ன கேட்டிருக்காங்கன்னா, இரவாத இன்ப அன்பு வேண்டும், உன் மேல என்னைக்குமே எனக்கு குறையாத, அதாவது நிறைய இன்ப அன்பு வேண்டும், பிறவாமை வேண்டும், நான் வந்து இனிமே பிறக்கவே கூடாது. நம்ம பிறக்காம இருந்தோம்னா எங்கெங்க இருப்போம்? சிவன் திருவடியில தானங்க இருப்போம். அப்போ பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்புண்டேல் உன்னை என்றும் மறவாமை வேண்டும் சொல்லியிருக்காரு.
KARAIKKAL AMMAIYAR என்ன சொன்னாங்கன்னா, இனிமே வந்து எனக்கு பிறப்பு வேண்டாம்பா, அப்படி ஒருவேளை நான் பிறந்தேன்னா உன்னை என்னைக்குமே நான் மறக்க கூடாது, உன்னுடைய திருவடியில இருந்து நான் விலகாம இருக்கணும்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா என்ன சொல்லியிருக்காங்க, அரவா நீ ஆடும்போது உன் அடியில் இருக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாருங்க ஆடுறாங்க? நடராஜ பெருமான் வந்து எந்த நேரமும் எந்த நொடியும் ஆடிக்கிட்டே இருக்காரு. நமக்குள்ள எப்படி ஆடுதாரு? இதய துடிப்பு கேக்குதாங்க. நடராஜ பெருமானுடைய ஆட்டம் தான் இதய துடிப்பா இருக்கு. உலகம் வந்து நடராஜ பெருமான் வந்து ஆடுறதை நிறுத்திட்டாருன்னா இந்த உலகத்துடைய ஆட்டம் அதோட நின்றும். நமக்குள்ள நடராஜ பெருமானுடைய ஆட்டம் நின்னா நம்ம என்னாவும் அதான் நமக்கு தெரியுமே. அதனால வந்து அரவா நீ ஆடும்போது நீ ஆடுறத பாக்குற அந்த அழக பாக்குறதுக்காகவே நான் வந்து உன் அடியில் இருக்க வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எப்படியாப்பட்ட வரத்தை போய் கேட்டிருக்காங்க பாத்தீங்களாங்க KARAIKKAL AMMAIYAR. அதனால உடனே வந்து சிவபெருமானுக்கே ரொம்ப சந்தோஷமாயிருச்சான், உமையம்மைக்கே வந்து மகிழ்ச்சி ஆயிருச்சான். உடனே சொன்னாராம் அவர் வந்து திருவாலங்காட்டுல வந்து நான் ஆடிட்டு இருக்கேன். நம்ம திருவாலங்காட்டுல வந்து ஐந்து சபைகள்ல ஒன்றுதான் திருவாலங்காடு. அது வந்து ரத்தின சபை. அங்க வந்து அவரு ஊர்த்துவ தாண்டவம் புரிகின்றார். யாரு? நம்மோட நடராஜமூர்த்தி. அங்க எப்படி ஆடுதாரு பாத்தீங்களாங்க. ஒரு காலை வந்து அப்படி தூக்கி அப்படி தலைக்கிட்ட கால் இருக்கும், அப்படி தலைக்கு மேல காலை வச்சு ஆடிட்டு இருப்பாரு. அந்த நடனத்தை போய் பாருமா, நீ அங்க போய் இரு அம்மையேன்னு சொல்லிட்டு நேர நம்மோட KARAIKKAL அம்மையார திருவாலங்காட்டுக்கு, அதாவது நீ தென் திசை நோக்கி போ அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த அம்மா உடனே அங்கிருந்து வேகமா வந்தவங்க நேர தென் திசைக்கு வந்து திருவாலங்காட்டுக்கு போயிருக்காங்க. அங்க போனவங்க அந்த அவருடைய நடனம் ஆடுற அந்த இடத்தையும் நம்ம மிதிக்க கூடாது, நம்மளுடைய கால் படக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்கேயும் தலைகீழா நடந்து போய் அவருடைய ஆட்டத்துக்கு கீழே உட்கார்ந்துருக்காங்க. இன்னைக்கும் திருவாலங்காட்டுல, அதாவது ரத்தின சபையில ஊர்த்துவ தாண்டவம் புரிகிற இடத்துல நம்மோட நடராஜமூர்த்தி கீழே நம்ம அம்மா KARAIKKAL அம்மையார் அமர்ந்திருக்காங்க. அதனாலதான் வந்து அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் இருக்காங்களா? நம்ம கோயிலுக்கு போனா அறுபத்தி மூன்று நாயன்மார்களையும் பார்க்கலாம். அந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்ல அறுபத்தி ரெண்டு நாயன்மார்கள் வந்து நின்னுட்டு தான் இருக்காங்க. இந்த ஒரே ஒரு நாயன்மார் யாரு? நம்மோட KARAIKKAL அம்மையாருங்க. அவங்க மட்டும்தான் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அவங்க ஏன் உட்கார்ந்துட்டு இருக்காங்க? அவங்க உட்கார்ந்து நடராஜ பெருமானுடைய அழக எப்படி ஆடுறாருங்க அழகா அப்படியே உட்கார்ந்து பாத்துட்டு இருக்காங்க. யாரு? நம்மோட KARAIKKAL அம்மையார். இப்படி வந்து ஊர்த்துவ தாண்டவம் புரியிற இடத்துல வந்து உட்கார்ந்து அமர்ந்து அங்கேயும் திருவாலங்காட்டு மூத்த திருப்பதிகத்தை பாடி அதுக்கப்புறமா அங்கேயே வந்து இறைவனோட இரண்டரை கலந்திருக்காங்க நம்மோட KARAIKKAL அம்மையார். இந்த காரைக்கால் அம்மையாருடைய வரலாற்றிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஆஹ் நம்ம வந்து ஒரு பெண்ணா வீட்டை விட்டு ஒரு பொதுவான வேலைக்கு வர்றோன்னு வச்சுக்கோங்களேங்க. அப்போ நம்மளை பார்த்தோம் சிலர் நல்ல விதமா சொல்லுவாங்க, சிலர் வந்து இது எதுக்கு தேவை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நல்லதை மட்டுமே காதுல எடுத்துக்கோங்க, வேற எதையுமே காதுல வாங்க வேண்டிய தேவையே கிடையாது. நம்ம நம்ம மனசாட்சிக்கு சரியா இருந்தா போதுங்க. நமக்கு மேல இருக்கான் பாத்தீங்களா, அவனுக்கு நம்மளை பத்தி நல்லா தெரியும். அதனால எந்த கவலையும் பட வேண்டிய தேவை கிடையாது. பெண்கள் தங்களுடைய சுதந்திரத்தின் எல்லை என்ன அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கணும். அந்த எல்லைக்குள்ள இருந்து செயல்படும் போது நாமும் வெற்றி பெறுவோம், நம்மோட குடும்பமும் வெற்றி பெறும், அதனால இந்த சமுதாயமும் மேம்படும் என்று கூறி இன்றைய நாயன்மாரான காரைக்கால் அம்மையாரை வணங்கி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். அடுத்த வீடியோல நம்ம பார்க்கக்கூடிய நாயன்மார் உழவார தொண்டராகிய நம்முடைய திருநாவுக்கரசு நாயனாருடைய திருநாமத்தையே எந்த நேரமும் உச்சரிச்சு அதன் மூலமாவே சிவனடி சேர்ந்தாராங்க. அப்படிப்பட்ட நாயன்மார் யார் தெரியுமாங்க? நம்மோட அப்பூதி அடிகளார் தாங்க. அவரை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.